வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்துங்க கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து என்னென்னலாம் கிருஷ்ணருக்கு பிடிக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? எள்ளாடை, சீடை, முறுக்கு, அதேமாரி வந்து தின்பண்டம் வந்து அனைத்துமே வந்து அவருக்கு பிடிக்குங்க. பழம், வெண்ணெய், அவர் வந்து என்ன சாப்பிடுவாருன்னு நம்ம சொல்ல முடியாது, அனைத்துமே பிடிக்கும். அதனால வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு கிருஷ்ணருக்கு வந்து படைப்பாங்க. வீட்டில் வந்து குழந்தைங்கள வந்து கிருஷ்ணர் மாரி வேஷம் போட்டு காலில் வந்து அரிசி மாவில் வந்து காலை நனைச்சி வீடு ஃபுல்லாக ஓட விடுவாங்க. வீட்டு வாசல்லேருந்து சாமியார் வரைக்கும் அப்படியே ஓட விடுவாங்க. பிள்ளைங்க ஓடும். எங்கள் வீட்லேயும் வந்து அந்த மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு காலையிலே வந்த ஒரு வேலை என்னன்னா சீடை, எள்ளாடை, முறுக்கு இதெல்லாம் வந்ததுங்க. கெஜடா, இதுதான் இன்னைக்கு வந்து வேலை எனக்கு. ஏன்னா அதை தான் வந்து சாமிக்கு வந்து வச்சு படைப்பாங்க. மற்றது நம்மளால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் வச்சு கிருஷ்ணருக்கு வந்து படைப்பாங்க. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறாங்களோ என்னன்னு எனக்கு தெரியல சரியா. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு அது அதுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.